ஹாய் காய்ஸ், நான் உங்கள் நிலா. இன்னைக்கு ஒரு சின்ன கதை சொல்லட்டுமா? ஒரு நாட்டை முத்துவேல்னு சொல்லிட்டு ஒரு ராஜா ஆண்டு வந்தாரா. ரொம்ப சிறப்பாக ஆட்சி புரிஞ்சிட்டு இருந்தாராமா. அவரோட மக்களை எல்லாம் பார்க்கும்போது அவருக்கு ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குமாமா. அப்போ அவர் மனசில் ஒரு விஷயம் சொல்லட்டே இருந்துச்சு. என் நாட்டு மக்களும் நானும் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். ஆனால் ஒருவேளை அவங்களுக்கு துன்பத்தினால ஏதாவது நேரிட்டாலோ அல்லது எனக்கு ஏதாவது துன்பம் நேரிட்டாலோ, ஒரு சராசரி மனிதருக்கு ஏதாவது துன்பம் நேரிட்டால் அவனை காப்பாற்றக்கூடிய மந்திரம் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது தான் அவரோட சிந்தனை. இந்த கேள்வியை அவரோட மந்திரி கிட்ட கேட்குறாரு. மந்திரியும் சொல்கிறாரு, கடவுளை நம்பலாம் அப்படி இப்படின்னு நிறைய சொல்கிறாரு. அது எதுவுமே அவருக்கு உடன்பாடே இல்லை. அப்போது அவர் சொல்கிறாரு, நீங்கள் பறைய அடிங்க, இந்த கேள்விக்கான பதிலை அரசவையில் சொல்கிறவங்களுக்கு நான் சிறந்த பரிசுகளை வழங்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அரசவைக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. நிறையா பேர் சொன்னாங்க, உன்னை நண்பு, கடவுளை நேசிங்க, ஓம் சக்தி சொல்லுங்க, சிவபெருமானை நம்புங்க, விஷ்ணுவை நம்புங்க அப்படின்னு நிறைய நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. ஆனால் அந்த மன்னரோட மனசில் அந்த விஷயங்கள் எதுவுமே பதியலை. சில நாட்களுக்கு பிறகு மன்னனை காண ஒரு மூதாட்டி வந்திருந்தாங்க. அவர் மன்னன்கிட்ட, மன்னா நீங்கள் நீடூடி வாழணும், உங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் நீங்கள் வாழணும்னு சொல்லிட்டு ஒரு மோதிரத்தை கையில் கொடுத்தாங்க. மன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு நிலை உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா இந்த மோதிரத்தை நீங்கள் திறந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பணிவாக ஒரு மோதிரத்தை கொடுத்தாங்க. இது வரைக்கும் இந்த மோதிரத்தை திறந்து பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் மீண்டும் பின்னொரு நாளில் உங்களை சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த மூதாட்டி கிளம்பி போயிட்டாங்க. மக்களை நேசிப்பவராச்சு இந்த மன்னர். அதனால் அந்த மூதாட்டி கொடுத்த மோதிரத்தை கைகளில் அணிஞ்சிட்டாரு. மன்னனுக்கு அந்த மூதாட்டி கொடுத்த அந்த மோதிரத்து மேலேயும் அவங்க சொன்ன சொல்லும் செயலும் ஒரு விதமான நம்பிக்கையும் எதிர்பார்ப்பையும் மன அமைதியும் தந்துச்சு. வருடங்களுக்கு பின்னாடி திடீர்னு பக்கத்து நாட்டு மன்னர் இந்த நாட்டு மன்னர் கூட போர் புரிய வந்துட்டாரு. தயார் நிலையில இல்லாதனால இந்த மன்னர் தோத்து போயிட்டாரு. நாடு, மனைவி, மக்கள் இப்படி எல்லாத்தையும் இழந்து எதுவுமே இல்லாம தன்னந்தனியா ரொம்ப வருத்தப்பட்டு நின்றுட்டு இருந்தாரு. அந்த சமயம் தூரத்துல ஒரு மலையை பார்த்தாரு. சரி, நம்ம இப்போ எல்லாத்தையும் இழந்துட்டோம், இனி நமக்கு வாழ்றதுக்கு பிடிக்கல, அதனால நம்ம தற்கொலையோட உச்சிக்கு போயிட்டாரு. அப்போ இறைவா என்னை ஏற்றுக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கைகளையும் தூக்கி வானத்தை நோக்கி ரெண்டு கைகளையும் உயர்த்தி உரக்க கத்துனாரு.
அப்போ அவர் கையில இருந்த மோதிரம் சூரிய ஒளி பட்டு மின்னுச்சு. அப்பதான் மரணிக்கும் எண்ணத்தை கைவிட்டுட்டு அந்த மோதிரத்தை திருப்பி உள்ள என்ன இருக்குங்கிறத பார்த்தாரு. மோதிரத்துக்குள்ள ஒரு சின்ன காகிதம். அந்த காகிதத்தை சுருட்டி வச்சிருந்தாங்க. அதுல ஒரே ஒரு வாசகம் ஒரு வரியில இருந்துச்சு. அது என்ன தெரியுங்களா? இதுவும் கடந்து போகும். இந்த வாசகத்தை படிச்ச பிறகு தற்கொலை எண்ணமே அவருக்கு வரல. அந்த தற்கொலை எண்ணத்தை கைவிட்டுட்டாரு. உடனே மன்னர் மலையிலிருந்து கீழே இறங்கினாரு. எல்லாம் ஒன்று திரட்டி அரண்மனையிலிருந்த பழைய படை வீரர்களையும் ஒத்துழைப்போடு எதிர்பாராமல் திடீர்னு அரண்மனையின் ரகசிய வாசல் வழியா உள்ள போய் எதிரி நாட்டு மன்னரையும் அதிரடியா கைது செஞ்சுட்டாரு. இதனால மக்கள்லாம் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. இந்த நாளை விமர்சரியா கொண்டாடும்னு சொல்லி என்னன்னா அந்த மன்னர் இந்த வாய்ப்பை ஏற்படுத்திய அந்த மோதிரம் கொடுத்த மூதாட்டியும் வர சொன்னாங்க. அம்மா, இந்த மோதிரத்தின் காரணமாகவே எனக்குள் ஒரு புதிய துணிவு வந்து நான் வந்து இந்த நாட்டையும் இந்த நாட்டு மக்களையும் நான் காப்பாற்றினேன். அதனால இந்த நாட்டோட பாதியை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. மேலும் உங்களுக்கு ஏதாவது எங்கிட்ட கேட்கணும் இல்லை ஏதாவது பெற விரும்பினால் கூட தயங்காமல் கேளுங்களம்மா அப்படின்னு சொல்லி அந்த அரசர் சொல்றாரு. அப்போ அந்த அம்மா சொல்றாங்க, மன்னா, இப்போ நீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷத்துல இருக்கீங்க, சந்தோஷத்தோட உச்சாணியில் இருக்கீங்க. உங்களோட சந்தோஷத்துக்கு எல்லையே இல்லைங்கிற விஷயம் எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு. மன்னா, உங்கள் கையில் இருக்கிற மோதிரத்துல 2 அறைகள் இருந்தது. முதல் அறையை மட்டுமே நீங்க பார்த்தீர்கள். இப்போது மீண்டும் ஒரு காகிதம் இருக்கு, நீங்க அதை திறந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மன்னரும் தனது விரல்ல இருக்கிற அந்த மோதிரத்தை எடுத்து உள்ள இருக்கிற அந்த சின்ன காகிதத்தை பிரிச்சு பார்த்தாரு. அதுல ஒரு வாசகம் இருந்தது. என்ன தெரியுங்களா? இந்த நிலை மாறும். அந்த மூதாட்டி சொன்னாங்க, இதுதான் மன்னா வாழ்க்கை, இந்த நிலை மாறும். எனவே எதிலுமே நம்ம கவனமாகவும் சந்தோஷமாகவும் இருங்கள், நான் வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவையில இருந்த அத்தனை பேரும் பார்த்து வணங்கிட்டு மன்னர்கிட்ட இருந்து விடை பெற்றாங்க அந்த மூதாட்டி. ஓகே காய்ஸ், எவ்வளோ அழகான ஆழமான வார்த்தைகள் பார்த்தீங்களா? இதுவும் கடந்து போகும், இந்த நிலையும் மாறும். இந்த வார்த்தைகளை நம்ம எப்பவும் மனசுல வச்சிருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில வெற்றி நிச்சயம். எதையும் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆட்டமும் போட வேண்டாம், எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு ஓஞ்சி போய் உட்காரவும் வேண்டாம். வாழ்க்கை அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கட்டும், நம்ம கூட பயணிக்கலாம்.
வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்ந்து காட்டுவோம். Thanks for வாட்சிங்.